ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன இதில் தேசிகர் என்ன சாதியிருக்கார் 13வது ஸ்லோகத்தெலாம், அவள் அப்படியே வெளியில் வரா, இந்திரன் துதிக்கிறான். அந்த ஸ்லோகம்லாம் காது குளிர கேட்டோம், அந்த அர்த்தத்தெல்லாம் பார்த்தோம். அவள் வந்துட்டா. என்றைக்குமே கடாட்சம் அப்படிங்கிறது ஒரு க்ஷணம் தான், அது வர வரலேன்னு தான் கஷ்டம். வந்துடுத்துனா நம்மளை பிடிக்கவே முடியாது. அதே மாதிரி இந்திரனிலையும் பிடிக்க முடியலையாம். இந்த 14வது ஸ்லோகத்தில் வாங்க என்ன சொல்கிறாருன்னு கேட்போம்.
आलोक्या त्वामृतसहजे विष्णुवशस्थलस्तां सापाकारान्ता शरणमगमन् सावरोधा सुरेन्द्राः लब्ध्वा भूयस्त्रिभुवनमिदं लक्षितं त्वं कटाक्षैः सर्वाकारास्थिरसमुदयां सम्पतं
விசந்தி. எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பாருங்கோ. ஆலோக்கியாம் துவாமிருத சகஜே விஷ்ணு வஷஸ்தலாஸ்தாம். ஆலோக்கிய தவாமிருத சகஜே, அதாவது அமிர்தத்தோட சகோதரியே. ஏன்னா பார்க்கடலேருந்து வருது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சகோதரி. சந்திரன் ஏன் சந்திரமா எதுக்கு லக்ஷ்மியோட சகோதரின்னு சொல்கிறா, சகோதரன்னு சொல்கிறான்னா, சந்திரன் பார்க்கடலேருந்து தான் வந்ததும். சங்கு அதுவும் சகோதரி, அதை கூட பூஜையில் வச்சா லக்ஷ்மியோட சகோதரரை வச்சா மாதிரியா லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாள். எல்லாம் அந்த சம்பந்தம் தானே. அதனால் என்ன சொல்கிறாருன்னா, அமிர்தத்தோட சகோதரியே அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது அவள் எங்கே போனாலும் எத்தனையோ பேர் அவளை தபம் கடக்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு. யாருக்கு கசக்கும் லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சொல்லுங்கோ. ஓ, அவள் வந்துட்டானா எந்த வேலையும் பண்ண மாட்டான். நம்ம அவ்வளோ அழகாக அப்படியே நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு எல்லாரோட அபிப்பிராயமும். ஆனால் உண்மையிலே லக்ஷ்மி கடாட்சத்துக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். என்ன கஷ்டப்படணும்? ஒழுக்கமாக இருக்கணும், ரொம்ப ஆசைப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், பகவானை மனசார வேண்டணும், யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத நீ நிம்மதியாக பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு உன்னோட கடமையை நீ ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்தா லக்ஷ்மி கடாட்சத்தை தேடி நீ போக வேண்டாமா, லக்ஷ்மியே நம்மக்கிட்ட வந்துடுவாளாம் அப்படின்ட்டு சொல்கிறது சாஸ்திரம். ஸோ அப்பேற்பட்ட லக்ஷ்மி வரா அப்படின்னா யாருக்கு கசக்கும்? ஆனால் மகாலட்சுமி யாருக்காக வந்திருக்கா? நம்ம தான் பார்த்தோமே, இவா ரெண்டு பேரும் பெட்டு பிரியாதவா இல்லையா? நேராக எங்கே போனா? இதில் விஷ்ணு பாருங்கோ எங்கேயோ பார்க்குறாராம். பார்க்கடலை கடைஞ்சி கஷ்டப்பட்டு ஒய்ஃப்காக தான் இதுவே வரணுன்ட்டு தான் பலிச்சக்கரங்கிறது இந்திரன்கிட்டே ஐடியா சொன்னார், பார்க்கடலை கடை அப்படின்ட்டு. தூக்க முடியாத ஒரு மந்தார மலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்தது எல்லாம் கூர்ம அவதாரிச்சு கடைஞ்சது அவர் தான். ஏன்?
லக்ஷ்மி வரணுன்ட்டு. அந்த அமிர்தத்துக்கு தான் இவர் பாடாத பாடுபட்டார். வந்துட்டாலே ஒரு ஓரமாக போய் நின்றுட்டாராம். எங்கே அவளே வரட்டோமே, நம்ம கஷ்டப்பட்டு அவள் எடுத்தோம், அவன் என்ன பண்ணுறா அப்படின்னு பார்க்கணுமா. ஆனால் ஆசையெல்லாம் இருக்குது, எப்படா லக்ஷ்மி வர போகிறான்னு. நம்ம மகாலட்சுமி ஆத்துக்காரில் என்னதான் இருந்தாலும் ஆத்துக்காரோடு இப்படி ஜம்பம் பண்ணிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமான்னு அவளுக்கு தெரியும். இவர் இப்படி தான் ஜம்பம் பண்ணிப்பார், ஆனால் மனசு ஃபுல்லாக லக்ஷ்மி தான் அவர் மனசுக்குள்ளே இருக்கா நன்னா தெரியும். அதனால தான் அதே மனசு அதே பக்ஷஸ்தலத்தில் போய் டபக்குன்னு போய் உட்காந்துட்டாலாம். இதை பார்த்த இந்திரர்கள் தேவாதி தேவர்கள்லேருந்து அத்தனை பேரும் சேர்த்திய உற்சவம் பார்த்த ஆனந்தப்பட்டாளாம். நான் சொன்னேன், என்றைக்குமே ஒத்தராக இருந்தால் என்ன இருக்குது, ரெண்டு பேரும் இருக்கணும் இல்லையா? நான் சொன்னேன் தெரியுமா, மகா பெருமாள் கொஞ்சம் கோச்சிட்டார்னா கண்ணாலே நம்ம அம்மா சமாதானப்படுத்துவா, விடங்க ரொம்ப குழந்தை அப்படின்னு. ஒரு கால் நம்மளோட சாமர்த்தியத்தினால இவளே கஷ்டப்படுற மாதிரி நம்ம வச்சுடுவோம். ஏன்னா நமக்கு அவ்வளோ கிரிமினல் மைண்டு. அந்த சமயத்தில் பெருமாள் வந்து கண்ணா செய்வார், பரவாயில்ல கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ரெண்டு பேரும் நம்மளை கொண்டு போகிறதுனால தான் நம்ம வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்குமா. அப்பேற்பட்ட சேர்த்திய உற்சவத்தை பார்த்துட்டு இந்திரனுக்கு ஒரே சந்தோஷம், தேவாதி தேவர்களுக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் நம்ம நினச்சோம் அமிர்தம் வந்தது, அமிர்தத்தை சாப்பிட்டா அதனால் பலம் வந்தது, அதனால் மறுபடியும் பலிச்சக்கரவர்த்தியை ஜெயிச்சா இந்திரலோகம் கிடச்சிது, இப்படிலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அது உண்மைதான். ஆனால் எந்த அமிர்தம் கடாட்சம் பட்டதுன்னா நம்ம தாயாரோட கடாட்சம் பட்டு தான். அந்த தாயாரோட கடாட்சம் பட்டு தான் மறுபடியும் அவருக்கு இழந்து போன சொத்துக்கள் சொர்க்கலோகமே கிடச்சிட்டு தான். ஆனால் வேறு யார் மூலியமாக அதை வாங்கிட்டா எல்லாமே போயிடும். ஒருத்தர் ஒன்று கொடுத்தா திருப்பி திருப்பி அது போயிடும், மறுபடியும் சம்பாதிக்கணும். ஆனால் நம்ம மகாலட்சுமி தாயார் எதையாவது ஒன்று கொடுத்துட்டா மேலே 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 பெருகுமே தவிர குறையறதுக்கு வழியே இல்லையா. சுபிக்ஷம் கடாட்சம் இப்படி தானே இருக்கணும். மேலே மேலே நம்ம வளர்ந்துட்டு போனோம் இல்லையா, அதுதானே கடாட்சம். அந்த கடாட்சத்தை தரக்கூடியவர் தான் மகாலட்சுமியா. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்திரனோட சீட்டுக்கு ஒரு ஆபத்துமே இல்லையா, நல்லா சௌக்கியமாக இருந்தானோ அப்படின்னு தான் சொல்கிறது புராணம். இதை தான் தேசிகர் சொல்கிறார். பார்க்கடல்லேருந்து வந்த அமிர்தம் சக்தியை கொடுத்ததும் சொல்லுவா. ஆனால் தேவர்கள் ஜெயிச்சது அம்மா பெருந்தேவி தாயாரே உன் கடாட்சத்தினால் அல்லவோ அவர்கள் மறுபடியும் இழந்த ராஜ்யத்தை பெற்றார்கள். பெற்றது மட்டும் இல்லாத மேலும் மேலும் சந்தோஷமாக வளர்ந்துட்டே அது போயிட்டு இருந்தது அப்படின்றத தேசிகர் உள்ளம் உருகி அழகாக நமக்கு உரைக்கிற மாதிரி அழகாக சாதிச்சிருக்காரு. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இவ்வளோ நல்லா அனுபவிச்சு எழுதியிருக்காரு பாருங்க ஒரு ஒரு ஸ்லோகமும் இல்லையா. இதுதான் நான் படிக்கும்போது அதான் நினைக்கிறது. நம்ம இவர் வந்து இப்படி புக்கை வச்சுட்டு எப்படி லக்ஷ்மியோட மனசை ஒன்றி போய் அவர் தியான நிலையில இருந்தால் அவர் இப்படி தான் எழுதுவார் சொல்லுங்க. நமக்கு இப்படி தான் தியானம் வருமா சொல்லுங்க. நம்ம தனியாக உட்காந்த வேண்டாத சிந்தனைகள் வந்து நம்மளே பாடாப்படுத்துவோம், நம்ம சிந்தனை அடுத்தவளையும் பாடாப்படுத்துவோம். இப்படி தான் நம்ம இருக்கோம். தேசிகர்கிட்ட இந்த மாதிரி அருளை நம்ம வாங்கிக்கணும் முதல்ல. ஆச்சாரியானா இருந்தால் எங்களுக்கும் நிஷ்கலங்கமான ஒரு நிலைமையில நமக்கு பெருமாளை பற்றி தியானமும் புரியிற சக்தியும் சித்திக்கணும்னு நம்ம தேசிகரை மனமாற பிரார்த்தனை பண்ணணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் என்ன பண்ணணும்? கரெக்ட், ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஜெயமாம் லக்ஷ்மி நிறைய பேர் எழுதுறதே இல்லை. நிறைய வியூவர்ஸ் பார்க்குறா, சந்தோஷமாக இருக்குது, நிறைய பேர் பார்க்குறா. ஆனால் அந்த ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, அந்த ஜெய மகாலட்சுமி எழுதுறது எண்ணி 5-6 பேர் தான். ஆனால் வியூவர்ஸ் நீங்களே பாருங்கள் எத்தனை பேர் பார்க்குறாங்க. இது நியாயமா? லக்ஷ்மி பேர் எழுதுறதுக்கு நமக்கு கசக்கிறதா சொல்லுங்கோ? போடணும் கமெண்ட்டில் ஜெயமாம் லக்ஷ்மி. ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பெருசுன்னு தோணித்துன்னா ஜெயமாம் லக்ஷ்மி மட்டும் போடுங்க, அல்லது ஜெய் ஸ்ரீமன் நாராயணா மட்டும் போதுங்க. இல்லை ஏதாவது கமெண்ட் அடிக்கணும்னாலும் அடிங்க. எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் பண்ணிட்டீங்களே இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு அனுப்புங்க. லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் குடும்பத்திலே நிறைய பேருக்கு தேவைப்படும். எல்லாருக்கும் அமைச்சு இதை வந்து எல்லாம் பரப்பி எல்லாருக்கும் கடாட்சம் கிடைக்கிற மாதிரி பண்ணுறதும் நம்மளோட ஒரு வேலை தான். சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.